ஆத்மாவோட ஆமா, அது இல்லைன்ட்டீங்க நீங்க.
அதுலயும் ஆத்மா இருக்கான்னு கேட்டீங்க. இல்லன்னு நான் சொல்ல வரல. அதான் நீங்க என்னன்னா இதுல இருந்து ஒரு மைக்ல இருந்து இன்னொரு மைக் உருவாக்க வேண்டியதுதான் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க.
சரி,
அதனாலதான் இல்லை நீங்க அதுல
அந்த கேள்விக்கு தான் நான் என்ன சொன்னேன்,
அது ஆத்மா இல்லை.
ஆத்மா இல்ல
அது வந்து உயிரணுக்கள் அதுல வந்து உற்பத்தி ஆகாம இருந்தா அது உருவாக்கி கொடுத்துரும். அது வந்து
ஐயா
இல்ல, முதல்ல இல்லைன்னு சொன்னீங்க, முதல்ல இல்லைன்னு சொன்னீங்க.
உயிரணுக்கள் உற்பத்தி ஆகாது.
இல்ல நீங்க
அதாவது
இருங்க இருங்க இருங்க, நான் நீ கேட்ட கேள்வி என்னன்னா ஒரு மைக் வந்து இன்னொரு மைக் உருவாக வேண்டியதுதானே நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க.
தெளிவா இருக்கு.
அப்போ அது இயலாத காரியம் நான் சொன்னேன்.
இல்லையா ஐயா, ஆம்பளை
அதுக்கு தான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். எல்லா இதுலயும் வந்து உயிரணுக்கள் உருவானாலும் ஒரு சிலர்னால வந்து குழந்தைய பெற்றுக்க முடியாது.
ஐயா கடவுளை விட ஆத்மாதான் பெருசுன்ட்டீங்க சொல்லிட்டு இப்ப நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, ஆம்பளைக்கு விட ஒரு இன்னொரு பொருளை உருவாக்க முடியும்,
ஆமா,
ஆத்மாவால ஒன்னத்தையும் உருவாக்க.
ஆம்பளை கூட ஒரு குழந்தைய பெற்றெடுப்பான். இது ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒன்பது ஆக்கிட்டீங்க பாரு ஆத்மாவை.
கிடையாது. இது நான் என்ன தெரியுமா சொல்றது, இந்த ஒரு மைக் இல்ல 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 மைக்கை வந்து இன்னொரு மைக்கை உருவாக்குறது தானே நீங்க கேள்வி கேட்டீங்க.
அப்ப சூரியன்ல இருந்து மட்டும் என்ன உருவாகுது?
இல்ல, நான் கேட்கிறேன், இல்ல நான் கேட்கிறேன், இதுல இல்ல உயிரினம் இல்லைங்கிற இல்ல, இல்லாம இருக்கிறது என்ன காட்டுதுன்னா அதுல இருந்து வரலன்னு காட்டுது.
ஆத்மா வரல.
அதுல இருந்து வந்திருந்தா இருக்கணும், கோதுமையில இருந்து வந்திருந்தா ரொட்டியில இருக்கும்ல, மாவு இருக்கணும்ல.
மாவு இருக்கு, நீங்க என்ன சொல்லுங்க மாவு இருக்குன்னு?
அதே மாதிரி இது ஆத்மானது வந்து இருந்தா
இது ஒரு வகையான மண்ணுல இருந்து உருவாகி வருதுங்க.
இதுல ஆத்மா இருக்கணும்,
அது நான் ஆரம்பத்துல நான் வந்து மண்ணுக்கு உயிர் இல்லை, ஆனா மண்ணுக்கு வந்து ஒரு மண்ணுல வந்து மேற்கொண்டு வேற எதையாவது வந்து நம்ம இது பண்ணும்போது புல்லு முளைக்குதுங்கன்னு நான் சொன்னேன்.
இதுல ஆத்மா இருக்கணுமே. அதெல்லாம் சொல்லிட்டீங்க. நான் கேட்கிற கேள்வி விட்டுங்க.
அதே மாதிரிதான் இது மண்ணு மாதிரி தான். இது மண்ணுக்கு என்ன தன்மையோ அது இது தன்மை தான் இருக்கு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா அது தன்மை இருக்கணும்ல.
புரியுங்களா?
அதே மாதிரி இப்ப கடவுள் ஆத்மா இருக்கார்ல, அந்த ஆத்மாவிலிருந்து எல்லாம் உண்டாகுதுன்னு சொன்னா நீங்க உண்டாயிருக்கு, உங்கள்ட்ட ஆத்மா இருக்குது. நான் உண்டாயிருக்கு, என்கிட்ட ஆத்மா இருக்குது. இது உண்டாயிருக்குது, இதுல ஆத்மா இல்லையா? இதுல ஆத்மா இல்லையா?
அப்ப அது பொய்யான இருக்கு.
அதுல இருந்து உண்டாகன்னு வழங்குது. இப்ப எதுல இருந்து உண்டாவது இருக்கணுமா இல்லையா?
இருங்க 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 ஒரு ஸ்டேஜுங்க, இருங்க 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 ஒரு ஸ்டேஜுங்க, இருங்க ஒரு ஸ்டேஜ்
நீங்க கோதுமையில இருந்து ரொட்டி உண்டானா அந்த ரொட்டியில கோதுமை இருக்கணுமா இல்லையா?
நிலைப்பாடு இருங்க, ஒரு ஸ்டேஜ் இருக்குதுங்க, இருங்க. நீங்க அவசரப்படுறீங்க ரொம்ப.
நீங்க யோசனை பண்ணுங்க.
யோசனை சொல்லுங்க.
இப்போ இது வந்து மெட்டல்ன்றோம், தாது தாது இதெல்லாம் தாது, கனிம தாதுகள் இதெல்லாம்.
எதுவா இருந்தாலும் ஆத்மா இருக்கணும். இது அவுட்டுன்னு வந்தது
இதெல்லாம் வந்து ஒரு உயிரை உருவாக்குறதுக்கான ஆதாரங்கள் தான். இதுவே வந்து உயிரை உருவாக்கிடாது, இது ஒரு ஆதாரங்கள் தான்.
உயிர் கூட டாபிக் விட்டுருவோம்.
அதை பத்தி இல்ல, ஆத்மால இருந்து இது வந்துச்சா
ஆனா இதெல்லாம்
ஆத்மா இருக்கா?
பரிணாம வளர்ச்சி,
வந்து உருவாக்குறதுக்கு காரணம் எதுனான்னு நாம் கேட்கும் போது திரும்ப ஆத்மா தான் வருது ரிசல்ட்.
இல்ல நீங்க அதான் சொல்லிட்டீங்களே, ஆத்மா உயிரை உருவாக்கலன்ட்டீங்க நீங்க தான்.
புரியுங்களா?
அது தன்னால உருவாச்சுட்டீங்க.
அதான் தன்னை தானா உருவாகுதுன்னு நீங்க.
அதுதான் படைத்ததான்னு கேட்டதுக்கு அது படைக்கவில்லையா, சும்மா வெட்டியா உட்கார்ந்து இருக்கும், தன்னாலே எல்லாம் உருவாகுன்ட்டீங்க. அது மாதிரி இருக்கும் அப்படின்னு.
சைக்கிளிங் தாங்க நான் சொன்னேன். ஜீவன்ல இருந்து ஆன்மா, ஆன்மால இருந்து ஆத்மா.
ஐயா அது சைக்கிளா இருக்கட்டும் ஸ்கூட்டரா இருக்கட்டும், நீங்க விஷயத்துக்கு வாங்க, ஆத்மா வாங்க.
சைக்கிளிங்க, சைக்கிள் இல்லைங்க, சைக்கிளிங்க.
இல்ல அது என்ன திரும்ப திரும்ப சைக்கிள் நம்மளையும் சுத்த விட்டீங்க.
பொதுவா வந்து இந்த லாஜிக்
லாஜிக் தான்.
இப்ப நீங்க சிம்பிளா இது கேளுங்க,
பிஎல் படிச்சிருக்கீங்களா? அது தத்துவமே என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இந்த சுத்தி சுத்திட்டு வருதுல அது பொய்ங்கிறதுக்கு ஆதாரம். ஒரு முடிக்கணும் ஒரு இடத்துல விடாது. இதுல இருந்து அது வந்துச்சு, அதுல இருந்து இது வந்துச்சு, இதுல இருந்து வந்துச்சுன்னா என்னைக்கு முடிக்கிறது? கோழி கோழி முட்டை மாதிரி தான்.
சந்தேகம் வந்துச்சுங்க.
கோழில இருந்து முட்டை, முட்டையில இருந்து கோழி, கோழில இருந்து முட்டை, முட்டை கோழி, அது உலகம் அழிகிற காலம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதான், தீர்வு வராது. இது சொல்லக்கூடாது லாஜிக்கல. லாஜிக்கல என்ன செய்வாங்க? அவங்க படிச்சிருந்த பிஎல் லாஜிக்கலையே இது அடிப்படையான தத்துவம் என்னன்னு கேட்டா சைக்கிளிங் வரக்கூடாது. சைக்கிளிங் வந்து தப்புது. ஒரு இடத்துல முடிக்கணும். இதுல இருந்து அது வந்து அதுல இருந்து வந்துச்சுன்னா என்னது? ஒண்ணு இதுல இருந்து அது வந்துச்சுன்னு சொல்லுங்க.
சிம்பிளா இருங்களேன்.
அதாங்க ஒண்ணு இதுல இருந்து அது வந்துச்சுன்னு சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்க இதுல இருந்தது அதுல இருந்து இது, இதுல இருந்து அது.
ஆமாங்க, ஆத்மாவில இருந்தா ஜீவன் வருது, ஜீவன்ல இருந்தா
உண்மை அது. ஆத்மா ஆன்மா ஜீவன் திருப்பி ஆத்மா
நீ அது
ஆமா சைக்கிளிங்ல
அப்படின்னு
கோழி முட்டை மாதிரி சொன்னீங்க.
தான் இருக்கும். ஆமா,
கோழி முட்டைங்கிறத எப்படி சொல்றோம் அதே மாதிரி தான் ஆத்மாவோட ஜீவன், ஜீவன்ல இருந்து ஆத்மா, ஆத்மாவோட ஜீவன், ஜீவன்ல இருந்து ஆத்மானா இது தவறு.
ஆன்மா ஆன்மா விட்டுருங்க, அது இல்ல, ஆன்மா ஆன்மா
நீ படிச்ச பிஎல் படிப்பு தவறு, இது லாஜிக்கு தப்பு, அறிவுக்கு ஏத்துக்கிறாரு இது
இதாங்க உலகம் இயங்கின்னு இருக்குது.
இல்லையே.
இல்ல.
உலக இயக்கிறதுக்கு மாத்திரமாவே சொல்றீங்க நீங்க.
உலகம் இப்படிதான் இயங்கின்னு இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்? இயங்கின்னு இருக்க உலகத்தை பத்தி நான் சொல்ல முடியும். கோழி தான் முட்டை இடுது, தெரியும். அந்த முட்டையில இருந்தா கோழி குஞ்சு வருது, தெரியும். அந்த கோழி குஞ்சு இருந்தா திரும்ப கோழி வளருது, தெரியும். அந்த கோழில இருந்தா ஆத்மா ஃபார்ம் ஆகி அந்த ஆத்மா தான் முட்டையா மாறுதுன்றது தான் வந்து சைக்கிளிங்.
சரி, எப்ப முடிக்கிறது?
இது எல்லா இடத்துலயும் வந்து பொருந்தது.
இப்ப அதுல என்ன கேளுங்க, அப்ப வந்து முட்டையில ஆத்மா இருக்கு அப்படின்றீங்க.
முட்டையில் ஆத்மா இருக்கு நீங்க
முட்டையில ஆத்மா
முட்டை வந்து முட்டைக்கும் கோழிக்கும் இடையில தான் ஆத்மா உங்களுக்கு.
இல்லையே, முட்டையிலே இருக்கு. நீ
இருக்க விட அது கோழி முட்டை
ஆமாங்க, ஆத்மா எல்லா இடத்துலயும் தாங்க இருக்குது. ஆனா ஆரம்பம் வந்து முட்டை வந்து உருவாகிறதுக்கு முன்னாடி ஆரம்ப ஸ்டேஜ் வந்து ஆத்மா தாங்க. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்க வந்து தானியம் சொன்னீங்க, தானியத்தை சாப்பிடுறோம் மலமாக்கிறோம். ஆனா நீங்க அப்படி போகாதீங்க, அதை சாப்பிட்டு எனர்ஜி வருது, அந்த எனர்ஜி தான் வந்து வீரியமா மாறுது.
சரியா?
இந்த எனர்ஜி நான் சொன்னேன் பாத்தீங்களா, சக்தி, அதை தான் நான் ஆத்மான்னு சொல்றேன் நான்.
சரி, அப்படிலாம் இருக்கக்கூடிய இதுல எல்லாம் இல்லைன்னு கேட்கிறேன்.
சரிங்களா? அதுதான் வீரியமா மாறுது ஆன்மா. தெரியும், அது குழந்தை உருவாகுது, அது ஜீவன்.
அப்ப எல்லாத்துலயும் ஆத்மா எல்லாத்துலயும் ஆத்மா இல்ல, எல்லாத்துலயும் ஆத்மா இருக்குன்னா இந்த மலம் கழிக்கிறோம்ல அதுலயும் ஆத்மா இருக்குதா?
சைக்கிளிங் அவ்வளவுதான், இதே சைக்கிளிங் தான் உங்களுக்கு.
அதுல இருக்கா இல்லையா?
இப்போ நீங்க வந்து மலத்தை வந்து நீங்க கேவலமா நினைச்சீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல ஆத்மா இருக்கா இல்லையா?
அப்படி நீங்க அதை கேவலமா நினைக்கிறேன்னா
அது ரொம்ப உயர்ந்ததா அப்ப?
இல்ல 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 கேவலம்
கேவலமா அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு நான் எப்படி சொல்ல வருதுன்னா, உங்களுக்கு மலம்ன்றது வந்து வாழ்க்கை முறைக்கு நடைமுறைக்கு அது கேவலமானதுதான்.
இல்ல, அப்ப மலமானது உயர்ந்ததா?
ஆனா நீங்க வந்து பொதுப்படையா நீங்க பேசும்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருந்து புழு உருவாகுது, அந்த மலத்துல இருந்து கூட புழு உருவாகுது, அந்த மலத்துல இருந்து கூட ஒரு உயிர் உருவாகுது,
ஐயா ஒண்ணு வரும் இல்ல வராதுன்னு வரும், ஆனா வராதுன்னு
அதுல ஆத்மா இருக்கா?
ஒரு மலத்துல இருந்து கூட உயிர் உருவாகுது, புழு உருவாகுது. இன்னைக்கு உலகத்துல இருக்க எல்லா சயின்டிஸ்டும் ஒண்ணு சேர்ந்து ஒரு புழு உருவாக்க சொல்லுங்க பார்க்கலாம், முடியாது.
அப்ப மலத்தை விட சூரிய மட்டப்ப மலத்துல இருந்து இதை விட மலம் பெற்றப்ப அப்படியா? இதுல இருந்து ஒண்ணு உண்டா?
ஒரு சயின்டிஸ்ட் உலகத்துல இருக்க எல்லா சயின்டிஸ்டும் சேர்ந்து ஒரு புழு உருவாக்க சொல்லுங்க பார்க்கலாம், முடியாது.
இல்ல, அதுல புழு இருக்குன்றதுனால அதெல்லாம் நியாயமா இருக்குமா? அதனால சிறப்பா இருக்குமா?
அப்படி கிடையாதுங்க. அது வந்து ஒரு உயிர் உருவாகுதுன்றதை நீங்க பாக்கணுங்க. நீங்க மலர்ன்றது கேவலமான விஷயம், கண்ணில் கூட பார்க்க சகிக்காத விஷயம் தான்.
மலத்துக்குள்ள புழு வசிக்கிறதே தவிர அதுல இருந்து உருவாகல.
ஆமா, நம்ம போகும்போதே அந்த ஒரு நிலைப்பாடுக்கு அந்த ஒரு இதுக்கு வரும்போது அங்க புழு உருவாகும்.
மலத்துக்குள்ள புழு இருக்குது இல்ல, இருக்கிறது வளருது, பெருசாகுது, அவ்வளவுதான். அதுல இருந்து அது உண்டாகல. மலம் புழுவாகல. மலத்தில் இருந்த சின்ன சின்ன புழுக்கள் வந்து வளர்ந்து பெருசாகி உங்களுக்கு தெரியும் போது அதுல இருந்து உண்டான மாதிரி தெரியுது. அதை சாப்பிட்டு வளர்ந்துருக்குது. மலத்தை சாப்பிட்டு புழு வளருது.
உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் நான், புரியுங்களா?
இல்ல நீங்க கேள்விக்கு பதில் இல்ல, கேள்விக்கு பதில் சொன்னீங்க.
அது வந்து நம்ம விவாதத்துக்கு இதை வந்து நம்ம வந்து சாணத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அது வந்து மலத்தை விடுங்க, பசு வீடு என்ற சாணத்தை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
இல்ல
சாணத்தை வச்சுக்கோம்.
சாணத்தை விட பாத்தீங்கன்னா அது போட்டது அதான் இருந்தாலும் இது கொஞ்சம் பெட்டர் இல்லையா?
ஞானமும் தானே. அப்ப இப்பதான் சிறந்தது நீங்க ரொம்ப.
அப்படி கிடையாதுங்க. இது ரொம்ப கேவலமா, அதாவது நான் சிறந்ததை நான் சொல்ல வரேங்க.
சரி.
அதாவது அதுல இருந்து ஒரு உயிர் உருவாகுறதை பத்தி நான் சொல்ல வரேன். நான் சாணத்துல இருந்து உயிர் உருவாகுது, புழு உருவாகுது.
இல்ல, அது நான் சொல்றேன், அதுதான் உங்க கரெக்டா இருந்தா எல்லாத்துக்கும் உறுதியா நில்லுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப இதுவும் ஆத்மாட்டத்தை வந்தது தானே? இதுலயும் அது இல்ல.
இது வந்து கனிமத்துல வந்துருதுங்க.
கனிமா ஆத்மாட்டம் வந்தது தானே?
மண்ணு தான், அதுக்குதான் நான் மண்ணை உதாரணத்துக்கு சொன்னேன்.
இல்ல, கனிமா எதுல இருந்து வந்தது?
சரி, கனிமத்தை வந்து போகுது, வெள்ளியில இருந்து வந்துச்சா, இரும்புல இருந்து வந்துச்சா, இரும்பு கனிமத்தை எடுத்துக்கிடுவோம்.
எப்படிங்க நான் உங்களுக்கு சொல்றது?
அந்த இரும்புல ஆன்மா இருக்கா?
சரிங்க, நீங்க மட்டும் எப்படிங்க சொல்றீங்க எல்லாமே உருவாகிறதுக்கு அல்லாஹ் தான் காரணம் எப்படி சொல்றீங்க நீங்க?
இல்ல சொன்னாரு பூமியில ஆன்மா இருக்குன்ட்டாரு.
அல்லாஹ் காரணம், அல்லாஹ் படைச்சான்.
ஆ ஆ ஆ சரி, எதை எதை படைச்சாருன்னு இப்போ ஒரு கேள்வி கேட்கறேன், சொல்லுங்க.
படைப்பு அவனிலிருந்து உண்டாகல. எல்லாத்தையும்
எல்லாத்தையும் நான் இப்ப இதுவும் வருது இல்லையா?
அவன் என்ன படைச்சான்? ஆமா, அதான் அவன் தான் படைச்சான்.
அதே தான் நானும் சொல்ல வரேன். ஆ ஆ
அவன் படைத்த பாருங்க, நான் இதை படைத்தால் என்னுடைய தன்மை இருக்காது.
ஆ ஆ
நல்லா விளங்கிக்கணும்.
அது உங்களுடைய கொள்கை அது.
இல்ல, யாருடைய கொள்கை அதானே.
ஆ ஆ
நீங்க ஒரு ரொட்டி சுட்டீங்கன்னா உங்க இல்ல
சரி, அதாவது கடவுள் படைத்த படைப்புகளில் எதிலையும் அவருடைய தன்மை கிடையாதுன்னு சொல்ல வரீங்க நீங்க.
வராது, வராதானே. நீங்க ஒரு ரொட்டி சுட்டு
எங்களுடைய கோட்பாடு என்னன்னா
இல்ல, உங்க கோட்பாடு சரியா பேசிட்டு இருக்க
ஆத்மாவே வந்து நிறைஞ்சிருக்குன்னு நாங்க சொல்றோம். நீங்க வந்து எங்கேயுமே எங்க அல்லாஹ் வந்து நிறைஞ்சில்ல, படைக்கிறதோட ஒரு வேலை முடிஞ்சிச்சு.
முடியல முடியல டுவெண்ட்டி 4 hours பார்த்துட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்காரு.
சரி, படைத்து, சரி இங்க கேட்க, படைத்து காத்து அழித்து,
கண்காணித்து எல்லாம் எல்லாம் செய்யறவர்.
படைப்பவனும் அவனே, காப்பவனும் அவனே, அழிப்பவனும் அவனே.
ஆமா ஆமா, எல்லாம் ஆளினால். ஆமா ஆமா.
ஆளினால். ரைட், ஓகே, விடுங்க.
இப்ப
இல்லையா, அதாவது நம்ம கலந்துரையாடல் பண்ண வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அதான் உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லிட்டு போறதுன்னா நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல இல்ல,
நீங்க
நாங்க விவாதம் பண்ணது தெரியும்.
விவாதம் வந்து உங்களுடைய இதை கான்ட்ரவர்சி.
சொற்பொழிவு ஆற்றுறீங்கன்னு சொன்னா அது வேற. நம்ம கலந்துரையாடல உங்க கருத்தை சொல்றேன், கருத்தை
ஆமா ஆமா.
நீங்க எங்க கேட்கிறாங்க
சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
இல்ல, இப்ப உங்களுக்கு எங்க உள்ள ஒரே வேறுபாடு என்னன்னா, நீங்க ஒரு இடத்துல இருந்து இயக்கி கொண்டு காத்து கொண்டு அழித்து கொண்டு இருக்காருன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
கேட்கணும்.
உங்களுடைய கருத்து.
இல்லையா, அதான் கருத்து கலந்துரையாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா,
சரி சொல்லுங்க.
உங்களுடைய அல்லாஹ் வந்து படை
அல்லா பேர கொடுக்குற கடவுள், சூப்பர் கடவுள்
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 வச்சுக்கோங்க.
சூப்பர் பவர் படைத்து கொண்டும் காத்து கொண்டும் அழித்து கொண்டும் ஒரு இடத்துல இருந்து இயக்கி கொண்டிருக்கின்றார்ன்றது உங்களுடைய கருத்து. இதுதான் யூனிவர்சல்ல இருக்க எல்லாம் உங்களுடைய மத உங்க எப்படி சொல்றது, அரேபியாவில பின்பற்றுகின்ற முகமதியர்களும் இதை தான் சொல்றாங்களா?
எல்லாமே அதுதான். ஆமாம், உலகம் பூரா தான்.
உலகம் முழுவதும் சொல்ற கருத்து இதுதான்.
120 கோடி முஸ்லீமுடைய கருத்து தான்.
இதை தான் சொல்ல வர்றீங்க நீங்க.
இதுல நீங்க என்ன கேள்வி வேணா நாங்க பதில் சொல்லுவோம். அதே மாதிரி உங்க கருத்தை நீங்க சொல்றீங்கல்ல, உங்க கருத்து இல்ல, உங்க கருத்து நீங்க
அதாவது இப்ப உங்க உடம்புல வந்து சூப்பர் பவர் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க நீங்க.
ஆமா, இப்ப நான் இல்ல பொதுவா
இல்ல
உங்க கருத்து அது.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, இல்ல
அப்படி சொன்னா கரெக்டுங்களா?
யதார்த்தம்.
எங்க கருத்து விட்டுருவோம். யதார்த்தமா ஒயிட் பேப்பரா பேசுவோம். ஒயிட் பேப்பரா பேசணும்னா, ஒயிட் பேப்பரா பேசும்போது இல்ல, நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு 10 கிலோ கோதுமை வாங்கி என்ன அதை பிசைஞ்சு நீங்க ரொட்டியா செய்றீங்க.
ஒயிட் பேப்பரா பேசணும். அது இருக்குதுங்க.
ரொட்டியா செய்யும் போது இந்த கோதுமாவுடைய தன்மை ரொட்டியில இருக்கும், உங்க தன்மை ரொட்டியில இருக்காது. ஒரு மனிதன் ஒன்றை செய்தால் அவனுடைய தன்மை அதுல வராது. அதிலிருந்து உண்டான தன்மை இருக்கணும். இந்த கோதுமையிலிருந்து இந்த மாவு உண்டானா அந்த தன்மை அதுல இருக்கும்.
ஆமா,
கோதுமையிலிருந்து நீங்க ரொட்டி சுட்டீங்கன்னா உங்க தன்மை அது வராது. நாங்க என்ன சொல்றோம், கடவுள் படைத்தாருங்கிறோம். படைத்தாருங்கிறோம்னா அவருடைய தன்மை அதிலே வராது. நீங்க கடவுள்கிட்ட இருந்து ஆத்மாவில உண்டாச்சுங்கிறீங்க, உண்டானா அந்த தன்மை அதுல இருக்கணும். கோதுமையிலிருந்து உண்டானா கோதுமை அதுல இருக்கணும். அரிசியிலிருந்து உண்டானா இட்லியில அரிசி இருக்கணும். அரிசியில இட்லி இருந்து அரிசி உண்டா இருக்கணும்.
அரிசி
அந்த அந்த கான்செப்டே நீங்க சொல்லணும். அதை சொல்லி இதை சொல்லணும். இதை சொன்னீங்கன்னா முரண்படுது. என்ன சொல்றீங்க? மனிதனுக்கு சொல்லும் போது மட்டும் ஆன்மா இருக்குங்கிறீங்க.
பட்டர்
இது மெட்டீரியல் கேட்டா இது மெட்டீரியல்ங்கிறீங்க. அதுவும் அவர்கிட்ட வந்ததானே, அதுவும் அந்த ஆன்மாவில வந்ததானே. ஆன்மா இருக்கணுமே.
அதான்
முரண்பாடு இல்லாம சொல்லுங்க. நாங்க சொல்றோம்ல, வராது. படைத்தால் படைத்தவனுடைய ஒரு இதுதான் லாஜிக்.
இப்போ இருங்க இருங்க, நான் ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொன்னது என்னன்னா, இது எல்லாத்தையுமே வந்து டிஸ்ட்ராய் பண்ணும் பொழுது அதுல இருந்து ஒரு பவர் வெளியே இருந்து ஜுவாலை நெருப்புன்ற நம்ம
நீங்க சோறாக்குனீங்கன்னா சோத்துல உங்க தன்மை இருக்காது.
அதுவும் தப்பான உதாரணம்.
அந்த உதாரணம் தெரியல.
ஏன்னா இப்ப வந்து ஒரு விஷ பாட்டில் இருக்கு, தண்ணி பாட்டில் இருக்கு, சாக்கடை இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னா கலந்தா எல்லாம் ஒன்னா,
அதெல்லாம் டிஸ்ட்ராய் ஆகும்போது
அதான் எல்லாத்தையும் ஒன்னா கலந்துட்டோம், அதனால வந்து தண்ணி குடிப்போமா?
அப்படி நான் சொல்ல வரலையே, அப்படி நான் சொல்லலையே, அப்படி சொல்ல டிஸ்ட்ராய்டு ஒரு வார்த்தை நீங்க அழிக்கும் பொழுது
இல்ல இல்ல, கலந்துட்டா இன்னும் வீணா போயிடும். சரி, அப்ப தண்ணியை அடிச்சு எப்படி எப்படி மாறுதுன்னு சொல்லுங்க.
தண்ணி ஒரு நிறமாவோ, நீங்க சொல்ற பாய்சன் ஒரு நிறமாவோ, சாக்கடை ஒரு நிறமா வெளியே வரல. எல்லா ஜுவாலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே அந்த சாஃப்ரான் நிறத்துல தான் வெளியே வருது.
அழிக்கிறதுங்கிற ஒரு வேலையை செய்யும் போது நடக்கிற விஷயம் வேறங்க.
நீங்க வந்து அழிக்க காணாம போயிடுது இல்ல, அது அப்புறம்
நீ அழிக்கிறது இல்லையா, அது உருவாக்குறத பத்தி பேசிக்கிறீங்களா? அழிக்கிறதுக்கு போறியா? ஒரு இருக்கிறத பேசிக்கிறீங்க. நம்ம உங்களை
ஒரு பொருள் இருக்குது, அது இல்லாம போகும் பொழுது,
என்னையும் போட்டு அழிச்சோம்னா ஒண்ணுதாங்க.
அதுல இருக்க சக்தி வெளிப்படும் பொழுது சாஃப்ரான் நிறத்துல வெளியே வர போல
இல்ல எப்படின்னா இதை கேளுங்க, இதை கேளுங்க, இதை வந்து நம்ம
நீங்க சொல்றத பார்த்தா ஆத்மாவுடைய கலர் வந்து சாப்பிடணும். கலர் இல்லைங்க.
ஆத்மாவை வந்து ஒரு சாஃப்ரான் நிறமா நாங்க இது பண்றோம்.
ஒத்துக்கிற மாட்டோம்.
அத நீங்க வச்சுக்கிறீங்களா இல்ல கலர் அதானா?
இல்ல சார், இல்ல சார், அதை வந்து நம்ம
கலர் அதுதான் நான் சொல்றேன், ஆத்மாவுடைய.
அப்படி அதுக்கு கலர் அது இல்லாட்டா நீங்க எதுக்கு போய் நீங்க தேவையில்லாம
லாஜிக்கா அதை ஒத்துக்கிற மாட்டீங்க.
ஆமாங்க, சாஃப்ரானை நாங்க புனித நிறமா, அதனாலதான் நாங்க இது பண்றோங்க.
நீங்க வச்சுக்கிட்டீங்கிறது வேற. ஆனா ஆத்மாக்கு அந்த கலர் இல்ல நீங்க சொல்றீங்க இல்ல,
ஆத்மா கலர் எப்படி இருக்கும்?
ஆத்மாவுக்கு நிறம் கிடையாது. ஆனா
அப்புறம் எதுக்கு சாஃப்ரான கொண்டு போய் சம்பந்தமா சொல்றேன்? நான் வந்து ஆத்மாக்கு கலர் பச்சை, பச்சை தான் முக்கியம்னு நினைச்சேன், அது கருப்பு தான் முக்கியம்னு ஒரு நாள் நினைக்கிறாரு.
எல்லாம் டெஸ்ட்ராய் பண்றதுனால
அது ஒரு கலர் நீங்க நினைக்கிறது
இல்ல, அதுலயும் வந்து அதுல மூணு கலர்லாம் வரும்.
ஆமா, அது பல இதுகளா வருது
அதுக்குன்னு சொல்ல போனா சாஃப்ரானை விட ப்ளூ கலர் இருக்கிற நெருப்பு தான் ஜுவாலை தான்
சார், நிறைய
கூடுனது பவர் கூட்டினது
கூட பவர் உள்ளது.
அப்ப நீங்க சொல்ற உதாரணங்கள்லாம் தப்பு தப்பா இருக்கு சார்.
எல்லாமே முரண்படுது.
இப்ப எடுத்துக்காட்டு, உங்களுக்கு வந்து ஒரு 1,00,000 ரூபா வந்து உங்களுக்கு கடன் தர வேண்டிய இருக்குன்னு வைங்களேன். நான் வந்து ஒரே ஒரு 10 ரூபா நோட்டை மட்டும் கொடுத்து 1,00,000 ரூபா கடன் காலி ஆயிடுச்சுன்னு சொல்றேன். இல்ல 1,00,000 ரூபாயில கொடுக்கணும் 10 ரூபாயில கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்டா நான் விளக்கம் சொல்றேன். 10 ரூபா நோட்டு 1,00,000 ரூபா எல்லாத்தையும் ஒன்னா போட்டு எரிங்க, எல்லாம் சாம்பலா தான் போகும். அதனால ரெண்டு ஒண்ணு, இந்தாங்க 10 ரூபா முடிஞ்சு வச்சு.
அது மாதிரி உதாரணம் எப்படி இருக்கு?
உங்க உதாரணம் எப்படி இருக்கு?
அப்படி சொல்லுவாங்க.
எல்லாம் எரிச்சா ஒன்னா தானே போகுது.
எரிச்சா ஒன்னா இருக்குது, அதை எது சொல்லி அது பொருந்து அந்த இடத்துல
இது அதுதான்
அழியும் பொழுது அதுல இருந்து வெளியே வர சக்திங்க.
எரிஞ்சா போயிட்டு போகுது. அது எப்படி வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு உதவுமா? வாரத்துக்கு உதவாத உதாரணத்துக்கு நீங்க சொல்றீங்க.
சரிங்க, உங்களுடைய கருத்து வந்து ஒரு இடத்துல இருந்து அகில லோகத்தை இயக்கி கொண்டிருக்கின்றது உங்களுடைய கருத்து.
ஆமா,
எங்களுடைய கருத்து என்னன்னா, அகில லோகத்தையும் இயக்கி கொண்டு இருக்கின்ற அந்த ஆத்மா ஒவ்வொன்றிலையும் வந்து இருந்து அதுவா இயங்கி கொண்டு இருக்கின்றது எங்களுடைய கருத்து.
இல்ல இல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
இவ்வளவுதான்.
உங்க கருத்து எதுவாகவும் இருக்கலாம்.
அது முரண்படாம சொல்லுங்க,
இல்ல உங்க கருத்து எதுவாகவும் இருக்கலாம். நீங்க உங்க கருத்தை நீங்க மேடையில பேசுனீங்கன்னா அது வேற, நாங்க மேடை போட்டு பேசுனா வேற.
எது சரி?
கலந்துரையாடல் வந்துட்டா உங்க கருத்து நீங்க சொல்லும் போது நாங்க நிறைய சந்தேகங்களை கேட்போம். அதுக்கெல்லாம் நீங்க விளக்கம் சொல்லணும். நாங்க எங்க கருத்தை சொல்லும் போது நாங்க எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவோம்.
எங்களுக்கு இருந்தாங்க.
அதுதான் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க எங்கிட்ட கேட்டியா படைச்சால அந்த பவர் இருக்காதான்னு கேட்டீங்க, இருக்காது.
இருக்காது, முடிஞ்சு கிளியர் ஆயிருச்சு பாருங்க.
உதாரணம் சொல்லி சொல்லிட்டோம், கிளியரா சொல்லுங்க, தெளிவு.
எப்படி எப்படி கேட்டீங்க?
இப்ப கடவுள் படைச்சா இருந்ததுனால உங்கள்கிட்ட கடவுள் தன்மை இருக்காது, என்கிட்ட கடவுள் தன்மை படைச்சதுனால அந்த தன்மை வராதுன்னு நான் சொல்றேன்.
உங்களுக்கு தன்மை இருக்காது நீங்க சொல்ல வர்றீங்க.
நான் சொல்றது வந்து என்ன எப்படின்னு கேட்டீங்க, உதாரணம் சொல்லி லாஜிக்கு சொல்லி அறிவை கொண்டு செஞ்சு பார்த்தா கூட ஒருத்தன் படைச்சான்னு சொன்னா அவன் தன்மை அது இருக்காது. ஒரு பொம்பளை சோறாக்குனா அந்த சோத்துக்குள்ள பொம்பளை இருக்க மாட்டான், பொம்பளோட தன்மை எதுவுமே இருக்காது. அப்ப அந்த மெட்டீரியல் எதை பயன்படுத்தணுமோ அதுதான் அதுல இருக்கும். அந்த மாதிரி நான் கடவுள் நினைக்கிறேன்னா குழப்பம் தெளிவாயிடுச்சு. நீங்க என்ன செய்றீங்கன்னா ஆன்மாவிலிருந்து உண்டானிச்சுக்கிறீங்க. ஆன்மாவில உண்டானா அதிலிருந்து அது படைக்கல. ஆன்மா படைச்சுன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு கான்செப்ட் ஒன்னா போயிடும். இஸ்லாம் நீங்க சொல்ல ஒன்னாயிரும். நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஆன்மாவை வந்து படைக்கலாம் இல்ல, ஆன்மாவிலிருந்து உண்டானிச்சுக்கிறீங்க. உண்டானா அது இருக்கணுங்கிறனா. ஆன்மாவிலிருந்து உண்டானால் அனைத்திலையும் அந்த ஆன்மா இருக்க வேண்டும்.
ஆமா இருக்குதான் சொல்லிட்டு நான் இதுல நான் இல்லைன்னு நான் சொல்லலையே.
இல்லைன்னு இது கேட்டா இல்லைங்கிறீங்க, சூரியன் இல்லைங்கிறீங்க, ஆமா கணிதம்ன்றீங்க.
நான் உங்களுக்கு இதே அழிச்சாலும் இதுல இருந்து ஜுவாலை வரும் தான் நான் சொன்னேன் நான்.
ஜுவாலைக்கு பேச்சு கிடையாது, ஆன்மா.
ஆனா நீங்க என்ன கேட்டீங்க? ஒரு மைக்ல இருந்து இன்னொரு மைக்கு இதுவே உருவாக்குமான்னு கேட்டீங்க.
அதுதான் நான் இன்னொரு மைக்கு பேச்சு இல்லை, இன்னொரு மைக்கு வேணாம். ஆன்மா இருக்கா? ஆன்மா இருக்கா? இது ஆன்மான்னு சொல்லுங்க உங்க மதம். நீங்க தான் சொல்றீங்க, இப்ப வாதத்துக்காக சொல்றீங்க. இது ஆன்மான்னு யாரும் சொல்லவே இல்லை. மனிதனை தான் ஜீவாத்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க.
அப்ப இது என்ன ஆத்மா?
உங்க மதத்தை கான்செப்ட் படிய
நீங்க துவைதம்
கனிம ஆத்மாவா?
இது வந்து களிமண் தாங்க இது, அவ்வளவுதான்.
தான் சரின்னு சொல்லி அத்வைதம் பேசுறாங்க.
ஆத்மா
துவைதம் தான் சரின்னு அத்வைதம் பேசுறாங்க.
அத்வைதம் நீங்க பேசுறீங்க, நீங்க பேசுறது அத்வைதம், துவைதம் சரி நீங்கல்ல.
நீங்க துவைதம் தான் சரின்றீங்க, அப்ப அத்வைதம் ஆக்கிட்டீங்க நீங்க.
அதாவது
ஆமா, எல்லாம் கடவுள் தாங்கிறீங்க.
ஆரம்பத்துல வந்து
எல்லாத்தையும் ஆத்மா இருக்குன்னா எல்லாத்தையும் கடவுள், அதான் அத்வைதம். நீங்க துவைதம் தான் சரிங்கிறீங்க.
எல்லாத்தையும் இருக்குன்றது அது ஓகேங்க.
அப்ப எல்லாம் ஒண்ணு
மனுஷனா வந்து ஜீவனுக்காக வாழ்கிறோம்னு சொன்னேன் நான்.
இது என்ன ஜீவனுக்கா வாழுது? ஜீவனுக்கா வாழுது அப்படின்னா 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 ஆத்மா இல்லை, அப்படின்னா ஆத்மா இல்ல, அப்ப ஆத்மா இல்ல.
வாழுதுன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அதாங்க வித்தியாசப்படணும். வாழலங்க இது, இது ஒரு பொருளுங்க இது.
அப்ப ஆத்மா இல்லை என்றால் ஆத்மா இருந்து வரவில்லை. இது தெளிவாயிருச்சா?
நீங்க வந்து அப்போ உயிர், அதாவது உயிரோட இயங்கிக் கொண்டு இருக்கிறதுல ஆத்மா இருக்குன்னு நீங்க சொல்ல வர்றீங்கன்னு அப்படி என்ன கேட்க வர்றீங்க இல்லையா?
அப்படிதான் நீ சொல்லியிருந்த. நீ சொன்ன வச்சு நான் கேட்கிறேன், நாங்க சொல்லல.
சொல்ல வந்தேன்னா அதாவது எப்படி நான் இதை நான் உங்களுக்கு விளக்குறது? நான்
விளக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கே பல குழப்பமா இருக்கு.
முரண்பாடா இருக்கு, முரண்பாடா இருக்குங்க.
எனக்கு குழப்பம் இல்லைங்க, நான் தெளிவா இருக்கேங்க. அதாவது இதை வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மண்ணுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டேஜுங்க இது.
எப்படி சொல்ல உங்களுக்கு சங்கடம்? இது ஆத்மா இல்ல.
புரியுதுங்களா?
அந்த மண்ணுக்கே பவர் இருக்குன்றீங்களே,
கனிமம், இது கனிமம்,
சரி, இது கனிமம் தானே,
மண்ணுதான் உயிர்,
கனிமம் தான்
அந்த கனிமத்துல ஆத்மா இருக்கா?
இருக்குங்க.
இல்ல. உங்க மதப்படி சொல்லுங்க. இல்ல, முதல்ல உங்க மதம் அப்படி சொல்ற மனசுல தான் சொல்றீங்க நீங்க. இந்து மதத்துல நின்று நீங்க பேசுற வெளியே பற்றி இப்ப இல்ல.
கனிமத்துலயும் இருக்குதான். ஆனா
ஜீவ ஆத்மா, ஜீவன் அது என்ன ஜீவன் இருக்கிறது?
ஜீவனே இல்லாம எப்படி ஜீவாத்மா வரும்?
ஜீவ ஆத்மாங்கிறீங்க, ஜீவன் அற்றதுல எப்படி
நான் நம்மளதான் ஜீவாத்மா நான் சொன்னேன். நான் எல்லாம் இதை நான் ஜீவாத்மா நான் சொல்றேன்.
அப்ப இது
சரி,
சொல்லவே இல்ல.
மனிதர்களை தான் நான் ஜீவாத்மான்னு சொன்னேன்.
ஜீவாத்மான்றீங்கல்ல,
ஜீவன் இருக்கிற ஆத்மா ஜீவாத்மான்னு சொன்னேன். இதுல ஜீவன் கிடையாது, புரியுங்களா?
ஜீவாத்மா. அப்ப எப்படி ஆத்மால இருந்து வந்துருங்க?
இதுல ஜீவன் கிடையாது.
ஒரு ஆத்மா உள்ளுக்கு வந்து கூட ஜீவன் வரமாட்டேன். பாருங்க, ஆத்மாவிலிருந்து வந்திருக்குது, ஆத்மாவிலிருந்து ஜீவன்.
அதான் நான் சொல்றேன், ஜீவன் இல்லாத ஒரு ஆத்மா, அவ்வளவு.
அப்ப ஆத்மாவுக்கு பவர் இல்லை. அப்ப ஆத்மால இருந்து வந்திருக்கு, இதுல எந்த விதமான
எப்படி?
ஒரு ஆத்மா இருக்குதானே பவர் இல்லை.
பவர் இல்லை. அப்ப ஆத்மாவுக்கு பவர் இல்லை.
ஆத்மாவுடைய அம்சமே இல்லை இதுல.
அப்படி நீங்க அப்படி சொல்வதாக இருந்தால் புறத்துக்கும் ஆத்மா இருக்குன்னு ஆயிடுச்சு.
ஆத்மாவுடைய அம்சம் என்ன இதுல இருக்குது?
ஆமா,
எல்லாத்துக்கும் புறத்துக்கு ஆத்மா இருக்கலாம், செத்து போனதுக்கு ஆத்மா,
செத்து போன பணத்துக்கு ஆத்மா இருக்கா?
ஆமா, அது ஜீவன் கிடையாது, உயிர் வெளியே.
ஆத்மா இருக்கானா?
புணத்துக்கு ஆத்மா இருக்குதா?
இப்ப எப்படிங்க அந்த புணத்தை கூட பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள் போட்டு வச்சுன்னா அது வந்து புழு உருவாகுது, உயிரணுக்கள் உருவாகுது.
அது புழு வந்துடும். அது உருவாகுது.
ஆமா, அதுல இருந்து புழு உருவாகுது.
இல்ல உங்க மத நிலையில இருந்து இல்ல ஹிந்து மத ஐயா, நீங்க ஹிந்து மத கோட்பாட்டுல இருந்து வெளியே வந்துட்டீங்க நீங்க.
ஏன் உருவாகாம போக வேண்டியதுதானா? கிடையாது.
அந்த மதத்துக்குள்ள இருந்து பேசுங்க.
அந்த மதத்துடைய கோட்பாட்டுல இல்ல, அந்த மதத்துடைய கோட்பாட்டுல ஜீவனை சுமக்கக்கூடியதுதான் ஜலம்.
அந்த புணத்துல இருந்து உயிர் உருவாகுது உங்களுக்கு. சரிங்க, என்னுடைய கருத்து இதுதாங்க. நம்மளை உருவாக்கியது எதுவோ அதுக்கு நாம முக்கியத்துவம் தரோம்.
அதுதான் நான் சொல்றோம், அதுதான் சொல்றோம்.
உலகத்தை மாத்திரமல்ல, இந்த உயிர்கள் எல்லாத்தையும் உருவாக்குறது அதுக்கு நான் முக்கியத்துவம் தரோம்.
இது சின்ன விஷயம். இதாங்க
அதை வந்து எங்க இந்த மதம் ஆத்மா நாங்க சொல்றோம். இவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சுங்க, இவ்வளவுதாங்க.
இதாங்க அழகா போச்சு. இப்படி சொல்லிட்டு போங்க. இது குழப்பம் இப்ப சொல்றீங்க கரெக்ட்.
நாங்க ஆத்மான்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
உருவாக்குன்னு சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா அதுல இருந்து வந்துச்சுன்னு சொன்னா நிறைய ஆன்சர் இல்லாம போயிடும்.
உருவாக்குறது அகில லோகங்களையும் உருவாவதற்கு எது காரணமோ அதை நாங்க வந்து வணங்குறோம், அவ்வளவுதான்.
அதானே
அதுதான் நாங்க வந்து ஆத்மான்றோம். அந்த ஆத்மாவுடைய ரெப்ரஸன்டேட்டிவா வந்து கடவுளை நாங்க கருதுறோம், அவனுடைய நாங்கள் கூறுகிறோம்.
அது ரெண்டாவது கடவுள் ரெண்டாவது வச்சுக்கணும். ஆத்மாவுடைய வேலையை முடிவு பண்ணணும். ஆத்மாங்கிறது வந்து அனைத்தையும் படைத்தது, ஒத்துக்கிறீங்களா?
ஆமா, அனைத்தையும் படைத்து
படைத்தது தான். இப்ப
இல்ல, நான் ஆத்மானா நம்ம சொல்ற ஆத்மா வந்துடக்கூடாது.
இல்ல
ஆத்மா எல்லாத்தையும் படைச்சதுன்னா அவர் எல்லாத்தையும் படைத்தது.
இல்ல ஆத்மா கடவுள் தான் சூப்பர் பவர். சூப்பர் பவர் தான் அந்த பேர் வைக்கிறார் அவரு.
நீங்க வந்து அந்த சூப்பர் பவருக்கு பேர் வச்சுக்கோங்க.
அதுதான் ஆத்மா.
அகில லோகங்களையும்,
அவர் என்ன செய்யறாருன்னா அந்த ஆத்மா இருக்காரு,
இல்ல
இந்த அகில லோகங்களும் உருவாவதற்கு
அகில காரணம்
ஆத்மா மட்டும் இல்ல, நம்ம ஆத்மா தான் படைச்சது.
காரணம் எதுவோ, இங்க கேளுங்க, அகில லோகங்களும் உருவாவதற்கு எது காரணமோ அதை நாங்கள் ஆத்மா என்று கூறுகின்றோம்.
உருவாவதற்கா படைப்பா உருவா காரணமா உருவாக்கியதா?
உருவாவதற்கு உருவானதுதான் இதெல்லாம், படைச்சது கிடையாது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் படைச்சது கிடையாது. இதெல்லாம் உருவாவதற்கு எது காரணமோ, அகில லோகங்களும் உருவாவதற்கு எது காரணமோ அதனை நாங்கள் ஆத்மா என்கின்றோம்.
படைச்சது ஐயா ஹிந்து மதம் இல்ல, இந்து மதத்துல ஐயா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்கல் அழித்தல் காத்தல் 3 கடவுள் இருக்கிறாங்க.
அதுவே பின்னாடி உண்டாகுது. அது ஒரு சைக்கிளிங்ல மாறுத.
அதுல ஆக்கலுக்கிட்டே ஒரு கடவுள் இருக்கிறார். அவர் தான் எல்லாத்தையும் படைத்தார்னு இந்து மதம் சொல்லுது. பிரம்மன் தான் அனைத்தையும் படைத்தார்னு இந்து மதம் சொல்லுது.
நீ மாத்தி பேசுறீங்க.
நீங்க வந்து படைக்கவே இல்லை, தன்னால் உருவாச்சு புதுசா சொல்றீங்க.
நீ புது மதம் உண்டாக்குறீங்க.
நீங்க இந்து மதத்தை விட்டு வெளியே வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம்.
புது மதத்தை உண்டாக்குறீங்க.
நீங்க இந்து மதத்தின் அடிப்படையில் நீங்க பேசல.
மூணு கடவுள் இருக்கா இல்லையா?
பிரம்மா அங்கு கேளுங்களேன், பிரம்மா வந்து படைக்கிற கடவுள்னு சொல்றது வந்து என்னன்னா அது ஜீவனுடைய பிரதிநிதி. அவர்
அவர் படைத்தாரா அது தன்னால் உருவாச்சாரா?
ஆன்மாவுடைய பிரதிநிதி சிவபெருமான், ஆத்மாவுடைய பிரதிநிதி நாராயணன். இப்படிதான் எங்க மதத்துல வந்து இது பண்ணாங்க.
இல்லையா? படைத்தது பிரம்மவா இல்லையா?
மூணு ரூட்டி இருக்கா இல்லையா? காத்தல், படைத்தல், அழித்தல் மூணு இருக்குல்ல.
காத்தல், படைத்தல், அழித்தல்ன்றது வந்து அது வந்து அது வந்து ஆத்மீயத்தினுடைய பாதையில் அது வரலங்க.
அப்படிதான் இந்து மதத்துல இருக்கு.
அது அது ஆத்மீயத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவன், ஆன்மா, ஆத்மா, இது மூன்று தாங்க, அவ்வளவுதாங்க.
ஆத்மீயத்தை விட்டுருங்க. இந்து மதத்துல என்ன சொல்லப்படுது? இல்ல, இந்து மதத்துடைய கொள்கை பிரகாரம் பிரம்மனுடைய வேலை என்ன?
நான் பிரம்மாவை பத்தியோ இல்ல சிவாவை பத்தியோ நான் பேச வரல.
அது பிரம்மன் இருக்காரா இல்லையா?
நான் உங்களுக்கு ஆன்மீகத்தை பத்தி பியூரா நான் வந்து பேசணும்.
இல்லையா? நீங்க நான் சிவனை பத்தி கூட கேட்கல.
ஏன்னு கேளுங்க, இதுல வந்து யார் வேணா இதை வந்து உள்ள நுழைஞ்சு அவங்க இஷ்டத்தை அவங்க எழுதிட்டு போயிடலாம். பிரம்மாவை பத்தியோ சிவனை பத்தியோ.
நீங்க சிவனை பத்தி கேட்கல, நீங்க சைவம் இல்ல, நீங்க வந்து வைணவம்.
புரியுங்களா?
சிவனை பத்தி நான் கேட்கல, நான் பிரம்மனை பத்தி தான் கேட்கறேன்.
ஆமா ஆமா. பிரம்மா பத்தி அங்க இதுல வராதுங்க, வராது.
பிரம்மனை பத்தி வராவிட்டாலும் படைத்தது வந்து இந்து மதத்துடைய இந்து அதான் அவங்க வைணவம், வைணவம்.
விஷ்ணு யார் அப்ப? அதான்.
நாராயணன்.
இது படைத்தது இந்து மதத்துடைய கோட்பாடு பிரகாரம் படைத்தது அனைத்தையும் படைத்தது கடவுள் தான் இந்து மதத்துடைய கோட்பாடு.